மீனம்,
ஓம் விக்னேஸ்வராய நமக. மம குலதெய்வதாமுனியப்ப சுவாமியே நமக. பேரன்பு மிக்க த்ரீ சிக்ஸ்டி டிவி சேனல் நேயர்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமியின் இனிய வணக்கங்கள். பாக்யாதிபதி செவ்வாயின் வருகையால் பலனும் பலமும் அதிகரித்து யோகத்தை பெற வல்லமை பெற்ற மீனராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த வாரம் நிகழும் மங்களகரமான ஸ்ரீ சோ ஸ்ரீ குரோதி வருடம் சித்திரை மாதம் எட்டாம் தேதி முதல் பதினாலாம் தேதி வரை, அதாவது இருபத்தி ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரையான இந்த வாரத்திற்கான பலாபலன்கள். அதன்படி முதல்ல வந்து கிரக அமைப்புகள். மீனராசி என்பதே உங்கள் ராசிக்கு அதிபதியான குரு பகவான் உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சூரிய பகவானோடு சேர்ந்து அமர்ந்திருக்கின்றார். அவரோடு வர்ற வியாழக்கிழமையிலிருந்து சுக்கிர பகவானும் அமர்வார். உங்கள் ராசியிலேயே ராகு பகவானும் புத பகவானும் அவரோடு வர்ற செவ்வாய்க்கிழமையிலிருந்து செவ்வாய் பகவானும் இணைந்து அமர்வார். உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல கேது பகவானும் விரயஸ்தானத்தில் சனி பகவானும் அமர்வார்கள். உங்கள் ராசிக்கு பஞ்சமாதிபதியாகிய சந்திர பகவான் உங்கள் ராசியிலிருந்து ஏழு எட்டு ஒன்பது ஆகிய இடங்களில் இந்த வாரம் முழுவதும் அமர காத்திருக்கின்றார். அதனால் இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல சந்திரபகவான் அமர காரணத்தினால சந்திராஷ்டம காலகட்டங்கள் நடக்கும். அதாவது வருகின்ற செவ்வாய் புதன் வியாழக்கிழமை மதியம் வரை உங்களுக்கு சந்திராஷ்டம தினமாக உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மீனராசி என்பதே பொதுவாக வந்து ஒவ்வொரு நாளும் நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப இந்த வாரத்தில் துவக்க நாளாகிய ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, அந்த ஞாயிற்றுக்கிழமையில் திதி வளர்பிறையில் வரக்கூடிய திரியோதசி திதியும் மாலை ஆறு மணி வரை உத்திர நட்சத்திரமும் அமிர்தயோகம் கூடிய சுப முகூர்த்த நாளாக அன்றைய தினம் அமைகிறது. அதாவது அன்றைய தினத்தை பொறுத்தளவுக்கு பிரதோஷ காலகட்டமாக அமைகிறது சுபமுகூர்த்த நாள். அன்பளே, ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு மாமதுரையிலே அருள்மிகு அன்னை மீனாட்சி சுந்தரேஸ்வருடைய திருக்கல்யாண வைபவம் மிக சீரும் சிறப்பாக நடைபெறும். காண கண் கோடி வேண்டும். மங்களகரமான இந்த நல்ல நாளில் மாமதுரைக்கு அனைவரையும் வரவேற்கின்றோம். அடுத்து திங்கட்கிழமை இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று திதி வளர்பிறை சதுர்த்தசி திதி, ஹஸ்த நட்சத்திரம், சுப முகூர்த்த நாள். அப்போ இந்த வாரத்தில் ரெண்டு நாள் சுப முகூர்த்த நாள், ஞாயிறு மற்றும் திங்கள் ரெண்டு நாள் சுப முகூர்த்த நாள். இந்த திங்கட்கிழமை அன்னைக்கு காலையில் அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வருடைய திருக்கல்யாணம் நேற்றைய தினம் இனிதே நடைபெற்று இன்றைய தினம் மதுரையின் நான்கு மாசி வீதிகளிலும் அம்மையும் அப்பனும் திருத்தேரிலே பவனி வரக்கூடிய தேரோட்ட நிகழ்ச்சி சீரும் சிறப்புமாக நடைபெறும். அன்று மாலை அழகர் கோவிலிலே சுந்தரராஜ பெருமானாக வீற்றிருக்கக்கூடிய கள்ளழக பெருமான் மாமதுரைக்கு வரக்கூடிய விஜயம் செய்யக்கூடிய நிகழ்ச்சி நடைபெறும். அன்று இரவு ஆயிரம் பொன் சப்பரத்திலே மதுரையை நோக்கி வரக்கூடிய கள்ளழக பெருமானை எதிர்கொண்டு அழைக்க பக்தகோடி பொதுமக்கள் எதிர் சேவை நிகழ்ச்சி அன்றைய தினம் நடைபெறும். அடுத்தபடியாக செவ்வாய்க்கிழமை இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று பௌர்ணமி திதி, சித்திரை நட்சத்திரம், சித்தயோகம் கூடிய அந்த நல்ல நாளில் பௌர்ணமினாலே தெரியும் கிரிவலம் வரக்கூடிய நாள். சித்திரையில் வரக்கூடிய பௌர்ணமி சித்ரா பௌர்ணமி, சித்திரகுப்தருடைய பிறந்த நாள். இவையெல்லாம் விட மிக மேலான அன்றைய தினம் மாமதுரையிலே கள்ளழகர் தங்க குதிரை வாகனத்திலே வைகை ஆற்றிலே எழுந்தருளக்கூடிய ஒரு அற்புதமான உலக பிரசித்தி பெற்ற ஒரு நிகழ்ச்சி நடைபெறும். பக்த கோடிகள் அனைவரும் தவறாது கலந்து கொள்ள உங்களை அன்போடு அழைக்கின்றோம். அடுத்தபடியாக புதன்கிழமை இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேய்பிறை பிரதமை திதியும் சுவாதி நட்சத்திரமும் சித்தயோகம் கூடிய அந்த சுப நாளிலே அன்று இரவு மதுரையிலே ராமராயர் மண்டபப்படியிலே கள்ளழகருடைய தசாவதார நிகழ்ச்சி நடைபெறும். அடுத்து இருபத்தி அஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்னைக்கு தேய்பிறை துவிதியை திதியும் விசாக நட்சத்திரமும் சித்தயோகம் கூடிய அந்த நல்ல நாளில் காலையில் கள்ளழக பெருமான் மோகினி அவதாரம் எடுத்து பவனி வரக்கூடிய நிகழ்ச்சியும் பூப்பல்லக்கு நிகழ்ச்சியும் அன்றைய தினம் நடைபெறும்.
அடுத்து இருபத்தி நாலு இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தேய்பிறை திருதியை திதியும் அனுச நட்சத்திரமும் சித்தயோகம் கூடிய நாள். அடுத்த இந்த வாரத்தில் கடைசி நாள் சனிக்கிழமை இருபத்தி ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேய்பிறை சதுர்த்தி திதி கேட்டை நட்சத்திரம் சித்தயோகம் கூடிய அந்த நாளில் தேய்பிறை சதுர்த்தி சங்கடகர சதுர்த்தியாக அன்றைய தினம் வருகிறது. இதுதான் அந்த வாரத்திற்கான திதி வார நட்சத்திர அமைப்புகள். மீனராசி என்பதே இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா லாபமான திருப்திகரமான வாரமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா கடந்த வாரங்களில் ஏற்பட்ட சுமைகள், பிரச்சனைகள் இவையெல்லாம் இந்த வாரத்தில் விலகக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. பாக்யாதிபதி செவ்வாயின் வருகை பலம் பொருந்திய வாரமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதனால் எதிர்பார்த்த பல விஷயங்கள்லாம் சக்ஸஸ் அமையும். பொருளாதாரத்தில் மேன்மை காண்பீர்கள். பணப்பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். எதிர்பார்த்த பண வரவுகள் இருக்கும். கடன் நோய் வம்பு வழக்குகள் சற்று குறையக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. இஎம்ஐ கட்டுறது, வட்டி கட்டுறது, கடன் சார்ந்த விஷயங்கள் இதெல்லாம் கட்டுக்குள் வரக்கூடிய அளவுக்கு யோகம் உண்டு. பொருளாதாரத்தில் முன்னேற்றம் அடையக்கூடிய யோகமும் இனி வரக்கூடிய காலகட்டங்களில் லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் நிச்சயமாக கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் சிறந்த நற்பலன்கள் கிடைக்கும். இனி அடுத்த வாரத்தில் குரு பெயர்ச்சி நடக்கும் போது குரு பெயர்ச்சி இன்னும் உங்களுக்கு நல்ல லாபத்தை கொடுக்கும். ஏன்னா குருபகவான் உங்களுக்கு சகாயஸ்தானத்துக்கு வேறு வரப்போகிறாரு. அதனால் சகாயஸ்தானம் இன்னும் லாபத்தை கொடுக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால் தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கும் நல்ல வாரம். விரும்பிய மாற்றங்களெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். நல்ல பலன்கள் கிடைக்கும். பணிச்சுமைகள் குறையும். தொழிலாளர்களுடைய ஒத்துழைப்பும் உங்களுக்கு மேல் பணிபுரியக்கூடிய நபர்களால் ஆதரவும் அரவணைப்பும் கிடைக்கும். இதெல்லாம் இந்த வாரத்தில் நல்ல சுப பலன்களாக கிடைக்கும். சுபமங்கலத்தை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய மீனராசி என்பவர்கள் அனைவருக்குமே இந்த வாரத்தில் துவக்கத்தில் வரக்கூடிய அந்த ரெண்டு சுபமுகூர்த்த நாளும் உங்களுக்கு நல்ல யோகத்தை கொடுக்கும். அடுத்து லாபமும் யோகமும் கூடிய இந்த வாரத்தில் சுப செய்திகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. பெண்களுக்கு இந்த வாரம் அதிர்ஷ்டமான வாரம். கணவன் மனைவி உறவு பலப்படும், லாபங்கள் கிடைக்கும், திருப்திகரமான நிகழ்ச்சி நடக்கும். இதுகாரம் இருந்து வந்த சில சில ஊடல்களெல்லாம் இனி கூடல்களாக மாறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அந்யோன்ய பாவம் அதிகரிக்கும். குழந்தைகளால் லாபமும் குழந்தைக்கு லாபமும் கிடைக்கும். சுபமங்கலத்தை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய பெண்களுக்கெல்லாம் மனம் விரும்பிய ஒரு நல்ல நிகழ்ச்சி நடக்கும். எல்லாற்றையும் விட தொழில் வியாபாரம் செய்கிறவங்களுக்கும் உத்தியோகம் செய்கிறவங்களுக்கும் சிறந்த நற்பலன்கள் கிடைக்கும். இறைவனுடைய ஆசீர்வாதத்தினாலும் இஷ்ட குலதெய்வத்தின் அனுகிரகத்தாலும் உங்களுக்கு எல்லா நன்மைகளையும் கிடைத்திட இனிய நல்வாழ்த்துக்கள்.